பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குர்ஆனை கற்றுக்கொள்ள வருவதால் கிடைக்கும் நான்கு பயன்கள். அல்ஹம்துலில்லாஹ், குர்ஆனை கற்றுக்கொள்வதற்காக நீங்க வந்து வெள்ளிக்கிழமை ஈவினிங் வர்றீங்க, சனிக்கிழமை காலையில் வர்றீங்க, அதே போல திங்கக்கிழமை ஈவினிங் வர்றீங்க, புதன்கிழமை ஈவினிங் வர்றீங்க. இப்படி நீங்க குர்ஆனை கற்றுக்கொள்வதற்காக வருவதால் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நன்மைகள், குர்ஆனை கற்றுக்கொள்ள வருவதால் கிடைக்கும் நன்மைகள் கவனிங்க. அன் அபி ஹுரைரத ரதியல்லாஹு அன்ஹு கால், அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அறிவிக்கக்கூடிய நபித்தோழரின் பெயர் என்ன? அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு. நபித்தோழரின் பெயர் என்ன? அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். யார் கூறியதுமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். வமஜ்தமஅ கௌமுன், வமா மாண்டா இங்க இல்லைன்னு அர்த்தம். அரபுடைய சென்டென்ஸ்ல வந்து மா இந்த இடத்துல மாவுக்கு இல்லை, சில இடங்கள்ல மாவுக்கு என்ன என்ற அர்த்தம் வரும், சரிங்களா? இந்த இடத்துல இல்லை என்ற அர்த்தம். ஆனா அந்த அர்த்தத்தை நாம கொடுக்காமல், அந்த அர்த்தத்தை இங்க கொடுக்காம வாசித்தால் அந்த மீனிங்கை சரியா நம்ம விளங்க முடியும் என்பதற்காக அந்த அர்த்தத்தை இங்க நாம கொண்டு வரல. இஜ்தமஅ கௌமுன் ஃபீ பைத்தின் மின் புயூத்தில்லாஹ். பைத்துன்னா என்ன அர்த்தம்? வீடு. பைத்துன்னா என்ன மீனிங்மா? வீடு. பைத்துன் அதனுடைய புளூரல் பன்மைதான் புயூத். பைத்துடைய புளூரல் என்ன? பைத்துடைய புளூரல் என்ன? புயூத். கௌமுண்டா கூட்டம், ஒரு கூட்டம். இஜ்தமஅ ஒன்று கூடினார்கள். ஃபீ பைத்தி மின் புயூத்தில்லா, அல்லாஹுடைய வீடுகளில் ஒரு வீட்டில் ஒரு கூட்டத்தினர் ஒன்று கூடினார்கள், ஒன்று சேர்ந்தார்கள். ஒன்று சேர்ந்து எத்துலூன கிதாப் அல்லாஹ், அல்லாஹுடைய வேதத்தை ஓதுகிறார்கள். எத்துலூனவுக்கு என்ன அர்த்தம்? ஓதுகிறார்கள். எத்துலூனவுக்கு என்ன அர்த்தம்? ஓதுகிறார்கள். கிதாப் அல்லாஹ் அப்படின்னா என்ன மீனிங்? அல்லாஹுடைய வேதத்தை. அல்லாஹுடைய வேதத்தை என்ன செய்யறாங்க? ஓதுறாங்க.
பைனஹும், அவர்களுக்கு மத்தியில், மேலும் அதை தங்களுக்கு மத்தியில் கற்றும் கற்பித்தும் கொள்கிறார்கள். கற்றும் கற்பித்தும் கொள்கிறார்கள். இப்ப நீங்க உட்கார்ந்து ஓதுறதுக்கு பேர் என்ன? கற்றுக்கொள்ளுதல். இப்ப உஸ்தாத் வந்து சூரா ஃபாத்திஹா நடத்துறேன், இதுக்கு முன்னால உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். அப்ப சூரா ஃபாத்திஹாவை உங்களுக்கு நான் என்ன செய்தேன்? கற்றுக் கொடுத்தேன். நீங்கள் என்னிடமிருந்து என்ன செய்தீர்கள்? கற்றுக்கொண்டீர்கள். இந்த மாதிரி என்ன செய்யறாங்க? ஒரு இடத்துல ஒன்று கூடி குர்ஆனை ஓதுறாங்க, ஓதி கொடுக்கறாங்க. மற்றவர்கள் குர்ஆன் என்ன செய்யறாங்க? கற்றுக்கொள்கிறார்கள். இந்த மாதிரியான ஒரு செயலுக்காக மக்கள் ஒன்று கூடி குர்ஆனை வந்து ஓதுறாங்க, அதை கற்றுக்கொள்றாங்க, அதை கற்றுக் கொடுக்கறாங்க. இந்த மாதிரியான செயலை ஈடுபடுகிறார்கள் என்றால் அதனால என்ன நன்மை கிடைக்கும் என்பதை நபி அவர்கள் அடுத்து சொல்றாங்க. இல்லா, இல்லாவுக்கு தவிர என்ற அர்த்தமாகும். இந்த சென்டென்ஸ் அரபில வரக்கூடிய இந்த சென்டென்ஸ்ல மாவுக்கும் இல்லாவுக்கும் நம்ம அர்த்தம் வைக்காம சொன்னா அர்த்தம் நல்லா விளங்க முடியும். மாவுக்கு இல்லை, மாவுக்கு இல்லை என்ற அர்த்தம், இல்லாவுக்கு தவிர என்ற அர்த்தம். அந்த ரெண்டு அர்த்தத்தையும் இங்க நம்ம கொடுக்கல. ஒரு கூட்டத்தார் அல்லாஹ்வுடைய வீடுகளில் ஒரு வீட்டில என்ன செய்யறாங்க? ஒன்று கூடுகிறார்கள். ஒன்று கூடி அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதுகிறார்கள். தங்களுக்கு மத்தியில் அந்த வேதத்தை கற்றும் கற்பித்தும் கொள்கிறார்கள் என்றால் இல்லா நஸலத் அலைஹிமுஸ் சகீனா, அவர்கள் மீது சக்கீனா அமைதி இறங்குகிறது. என்ன இறங்குகிறதுமா? சக்கீனா, அமைதி இறங்குகிறது. அல்லாஹு தஆலா ஒரு அமைதி, மனதிற்கு ஒரு அமைதியை கொடுக்கிறான். புரியுதுங்களா? நஸலத், நஸலத்னா இறங்குகிறது, அலைஹிம் அவர்கள் மீது, அஸ்-சகீனா அமைதி இறங்குகிறது, மனதிற்கு ஒரு அமைதி இறங்குகிறது. ரெண்டாவது வகஷ்யத்துஹுமுர் ரஹ்ம, அல்லாஹ்வின் கருணை அவர்களை சூழ்ந்து கொள்கிறது, மூடிக்கொள்கிறது. கஷியத்னா என்ன அர்த்தம்? வகஷியத்ஹும் அவர்களை மூடிக்கொள்கிறது. கஷியத்ஹும்க்கு என்ன அர்த்தம்? தான் மூடிக்கொள்கிறது. அர் ரஹ்ம, ரஹ்மாவினுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹுடைய கருணை. அல்லாஹுடைய கருணை குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய, குர்ஆனை கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மக்கள் மீது அப்படியே மூடிக்கொள்கிறது. பேரன்பா. வஹஃபத்ஹுமுல் மலாயிகா, வானவர்கள். மலாயிகான்னு என்ன அர்த்தம்? வானவர்கள். மலக்குக்கு பன்மை மலாயிகா. வானவர்கள் வஹஃபத்ஹும் அவர்கள் அப்படியே சூழ்ந்து கொள்கிறார்கள்.
வதக்கரஹுமுல்லாஹு, அல்லாஹு தஆலா அவர்களை நினைவு கூறுகிறான், அவர்களை பற்றி கூறுகிறான். ஃபீமன் இன்தஹு, அவனிடத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களிடத்தில் இந்த பூமியில் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களை பற்றி அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? கூறுகிறான். என்னென்ன அடியார்கள் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹு தாலா நினைவுபடுத்தி காட்டுகிறான். புரியுதுங்களாமா? படைத்த ரப்புல் ஆலமீன் அவனுடைய வேதத்தை ஓதக்கூடிய சமயத்தில் சிறந்த வானவர்களிடத்தில் என்ன செய்கின்றான்? வானவர்கள் சிறந்த படைப்பு தானே, பாவங்களை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்கள், அல்லாஹுடைய கட்டளையை செயல்படுத்தக்கூடியவர்கள். அந்த வானவர்களிடத்திலே அல்லாஹு தஆலா நினைவுபடுத்தி கூறுகிறான். இந்த நான்கு விதமான சிறப்புகள் கிடைக்கிறது எதற்குமா? குர்ஆன் ஓதுறதுக்காக வரும்போது. அப்ப நல்லா விளங்கி கொள்ளுங்க, உங்களுடைய பெற்றோர் உங்களை கொண்டு வந்து வாகனத்துல இருந்து விட்டுட்டு போறாங்களா, அவங்களுக்கு அந்த நன்மை கிடைக்குது. ஓதுறதுக்காக எத்தனையோ பெற்றோர்கள் பிள்ளையை அனுப்பாம என்ன செஞ்சிடறாங்க, விளையாட்டுக்கோ அல்லது சும்மா விட்டுடுறாங்க. ஆனா அவங்க அந்த நன்மை இழந்துடுறாங்க. இதே நன்மை நீங்க வேற படிப்புக்காக நீங்க படிக்க போறீங்க அப்படின்னு சொன்னா இந்த நன்மை கிடைக்குமா? கிடைக்காது. இந்த நன்மை எதற்கு மட்டும்தான் அல்லாஹ் கொடுக்கின்றான்? குர்ஆனுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். இந்த நன்மை எதற்கு உண்டு? குர்ஆனுக்கு உண்டு. இப்ப வீட்டுல உட்கார்ந்து வேற ஒரு ஒர்க்கை பண்றாங்க, டிவியை பாக்குறாங்க, வேற தவறான செயல்களை செய்யறாங்க, கேம் விளையாடுறாங்கன்னா இந்த நன்மை கிடைக்குமா? கிடைக்காது. டிவியில தவறானவற்றை பார்த்தால் அந்த வீட்டுல யார் வருவா? ஷைத்தான், ஷயாத்தின், ஷைத்தான்கள் வருவார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அப்ப குர்ஆன் ஓதிக்கொண்டிருந்தால் அங்க யார் வருகிறார்? யார்? வானவர்கள், வானவர்கள், மலாய்க்கா, வானவர்கள் வருகிறார்கள். இந்த சிறப்பை பெறுவதற்காக ஆர்வத்துடன் குர்ஆனை கற்றுக்கொள்ள வரலாமா? இன்ஷா அல்லாஹ். வீட்லயே நீங்க குர்ஆன் ஹல்கா வைத்து வீட்டுல ஓதுவீங்களா? அந்த டைம் டேபிள் போடும்போது குர்ஆனை டெய்லி ஓதுறதுக்காக ஒரு டயத்தை போட்டு டெய்லி குர்ஆன் ஓதும் பழக்கத்தை வீட்டுல ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஏற்படுத்தி கொள்ளலாமா? இன்ஷா அல்லாஹ்.